முடிஞ்ச வரைக்கும் உடனே ஆறு மணி நேரத்தை அவங்க நின்று தேவை வேலை செஞ்சுருக்கிறோம். இன்னும் சில கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய மகளிர் சுய குழுக்கள் தனித்தனியாக அழைச்சு அவங்களை பேசுவதற்கான ஏற்பாடுகள் இருக்குது. இன்றைக்கி இந்த மா மாசு கட்டுப்பாடு வாரியத்திலேருந்து இந்த துறையிலேருந்து இந்த ஆட்டோஸ் கொடுத்துருக்குறாங்க, இ ஆட்டோஸ். இது மூலமாக வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து எல்லாமே எலக்ட்ரிக்கல் ஆட்டோஸு. இது அது வந்து அவங்க சஸ்டைனபிள் ப்ராடக்ட்ஸ் வச்சு தட்டு, ஸ்பூனு இந்த மாதிரி அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வந்து மகளிர் சுய குழுக்கள் இருக்கிற சகோதரிகளை வந்து தொழில் முனைவோர்களாக மாற்றுறதற்கான ஒரு நல்ல
சார், தொடர்ந்து இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க.
சார், நாடாளுமன்றத்துல திமுக எம்பிக்கள்
பெரியாரை அவங்க குறிப்பிட்டு அவர் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சொன்னார், ஆனால் தமிழை பாதுகாக்கிறன்ற பேர்ல நீங்க வந்து தமிழை சிறுமைப்படுத்துறதா ஒரு குற்றச்சாட்டை அவர் அங்கே முன் வச்சிருக்காரு நாடாளுமன்றத்தில்.
ம் ம்
தொடர்ந்து இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் போயிட்டே இருக்கு.
தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. முதலமைச்சர் நேற்று மாலை நடந்த கூட்டத்தில் பதில் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அமைச்சர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. ஒன்றிய அரசுடைய இது அவங்களோட பேட்டர்ன். இது நம்ம தமிழ்நாட்டையும் பெரியாரையும் இழிவுபடுத்துறது அவங்க ஒரு ஒரு கொள்கை முடிவாக எடுத்து செய்கிறாங்க.
சார், கொரோனாவுக்கு பிறகு தமிழ்நாட்டுல கல்வி தரம்
சார், நாளை பட்ஜெட்
Un- uncivilized.
குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
They are, they are trying to say, they are trying to say we are uncivilized. M Ps are uncivilized.
Are we uncivilized? You look like we are uncivilized. Do, do we look like that? That? So, அதான் என்ன மொழிபெயர்க்கிறீங்களா?
நாகரிகமற்றவர்கள்.
இல்லை, நான் அப்படின்னு அவங்க சொல்கிறவங்க தான் கொஞ்சம் நாகரிகம் இல்லாமல் தமிழர்களை விமர்சிக்கிறாங்க. இதற்கெல்லாம் சரியான பதிலை வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்போ நேரம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ கொடுப்பாங்க.
சார், நாளைக்கு தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது.
தமிழ்நாட்டுல கல்வி தரம் குறைஞ்சிருக்குன்னு மத்திய அரசு குற்றம் சாட்டுறாங்க.
இளைஞர் நலன் மற்றும் உங்களுடைய துறைக்கு இளைஞர் இளைஞர் நலனுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குமா?
பட்ஜெட்டே இங்கே
குறிப்பா சார்,
நிதித்துறை அமைச்சர் வச்சுட்டு இதெல்லாம் கேட்கலாமா?
சார், அமலாக்கத்துறை சோதனை திசை திருப்புவதற்காக திமுக முயல்வதாக அண்ணாமலை பேசியிருக்காங்க.
இது மாதிரி தொடர்ந்து பிரச்சனைகளை இங்க கிளப்புறதா சொல்லியிருக்காரு.
இல்லை, அமலாக்கத்துறை வந்து அவங்க தானே அமைச்சாங்க.
அதை திசை திருப்புவதற்காக தான் திமுக வந்துட்டு இது போன்று கல்வி அமைச்சருக்கு எதிராக வந்துட்டு அவங்க வந்து போராட்டம்.
ஏங்க, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது இருபது நாளாக போயிட்டு இருக்கிற விஷயங்க. கிட்டத்தட்ட மூணு மாசமா இந்த கடித போக்குவரத்துலாம் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் அப்போயே ஒத்துக்கல, கமிட்டி போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கிறோம். காசு கொடுன்னு கிட்டத்தட்ட மூணு மாசமா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம், போராட்டம் பண்ணியிருக்கோம். நேற்று தலைவர் அவர்கள் இப்போ ஆர்ப்பாட்ட போராட்ட கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. அவங்க தான் வந்து இதை திசை திருப்புறாங்க.
சார், டீலிமிட்டேஷன்ல தமிழ்நாடு அரசோட அடுத்த கட்ட திட்டம் என்ன?
இந்த நிதி எப்படி சார் சமாளிக்க போறீங்க? இப்ப நிதி வந்து ஐயாயிரம் கோடி வந்து தரல, அது எப்படி நீங்க
நிதித்துறை அமைச்சர் இருக்கிறாரு, கண்டிப்பாக சமாளிச்சிருவோம்.
சார், டீலிமிட்டேஷன்ல தமிழ்நாடு அரசோட அடுத்த கட்ட திட்டம் என்ன?
சமாளி
நம்ம என்ன பிளான் பண்ணிருக்கோம்?
இல்லை, அதான் இப்போ அனைத்து மற்ற மாநில மு முதலமைச்சர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், மூத்த தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்திருக்கிறாங்க. அதன் பிறகு முதலமைச்சர் அறிவிப்பார்.
போராட்ட களம் எதிர்பார்க்கலாமா?
சந்திரபாபு நாயுடு கலந்து கொள்வாரா சார்?
போராட்ட களம், போராட்டம் ஏதாவது?
அது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
Sir sir.